ஸ்ரீ மாணிக்கவாசகர் அருளிச் செய்த திருவெம்பாவை திருப்பள்ளியெழுச்சி பாசுரம் 29. விண்ணகத் தேவரும் நண்ணவும் மாட்டா விழுப்பொருளே, உனதொழுப்பு அடியோங்கள் மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே, வண் திருப்பெருந்துறையாய் வழியடியோம் கண்ணகத்தே நின்று கழிதரு தேனே, கடலமுதே கரும்பே விரும்படியார் எண்ணகத்தாய் உலகுக்கு உயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. திருவெம்பாவை திருப்பள்ளியெழுச்சி பாசுரம் 29க்கு உண்டான விளக்கம். விண்ணுலகில் உள்ள தேவர்கள் அணுகக்கூட முடியாத மேன்மையான பொருளே, உமக்கு அடிமை பூண்ட அடியார்களாகிய நாங்கள் இந்த மண்ணுலகில் வந்து வாழ வழிவகை செய்தவனே, அழகு மிகுந்த திருப்பெருந்துறை உடையவனே, வழியடியார்களாகிய எங்கள் கண்ணினுள் நின்று ஆனந்தம் தருகின்ற தேனே, கடலிலிருந்து தோன்றிய அமுதமாக தோன்றுபவனே, கரும்பே, விரும்பித் தொழும் அடியவர்களின் எண்ணத்தில் நிறைந்தவனே, உலகுக்கு உயிரானவனே, எம்பெருமானே பள்ளி எழுந்தருள்க என்று மாணிக்கவாசகர் பாடுகிறார். இந்த பாசுரத்தில் நண்ணுதல் என்றால் நெருங்குதல் எனவும், விழு என்றால் மேன்மை எனவும், தொழுப்பு அதாவது தொழும்பு என்றால் அடிமைப்பணி எனவும், வண் என்றால் அழகிய என்றும், களி என்றால் மகிழ்ச்சி என்றும் பொருள் கொள்ள வேண்டும். நன்றி. OhmNamahShivaya.